கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். தானியேல் 3ஆம் அதிகாரம் அதன் 28ஆம் வசனம். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். பாருங்க, இந்த முழு அதிகாரத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத, இந்த தானியேல் 3ஆம் அதிகாரம் முழுக்க நடந்த சம்பவத்தை இங்க அந்த நேபுகாத்நேச்சார் ராஜாவின் வாயினாலேயே ஒரு சம்மரி போல தேவன் சொல்ல வைத்து விட்டார். பாருங்களேன், அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் என்ன செய்தாங்களாம், தங்கள் தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் தங்கள் தேவனையே இக்கட்டு நேரத்திலையும் நம்பி இருந்தாங்களாம். அதாவது ராஜ கட்டளைக்கும் மீறி தங்கள் தேவன் மேல அவங்க நம்பிக்கை வைத்திருந்தாங்களாம். அதனால தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுக்கவும் அவங்க தயங்கலையாம். எனவே அந்த தேவன் தமது தூதனை அனுப்பி அவங்களை விடுவித்தார் அப்படின்னு சொல்லி ராஜா சாட்சி சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க சில அக்கினியின் பாதையை கடக்க இருக்கலாம். கர்த்தருடைய நாமத்து நிமித்தம், கர்த்தருக்காக இந்த விசுவாசத்துல வந்து நீங்க நின்றது நிமித்தம் சில அக்கினியின் பாதை உங்க வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் சர்ச்சுக்கு போகணும்னு ஆசைப்பட்டது தப்பா, நான் தேவனை தேடணும்னு நினைச்சது தப்பா, நான் கர்த்தரை தேடணும்னு ஆசைப்பட்டதுக்காக இவ்வளோ கஷ்டங்களை நான் என் வாழ்க்கையில பார்க்குறேனே, இந்த நெருப்பு போல இவைகள் என் வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி வருத்தப்பட்டு கொண்டிருப்பீங்களானா, இன்றைக்கு இந்த வசனம் உங்களை பலப்படுத்துகிற சாட்சியாக வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, இந்த சாட்சியை சொல்லுகிறது யார் தெரியுமா? இவர்களை அக்கினிக்கு உட்படுத்தின ராஜா இந்த சாட்சியை சொல்லுகிறார். அதே போல நீங்க கர்த்தருக்காக எடுக்கிற முயற்சிகள் நிமித்தமோ, தேவனை தொழுது கொள்வதற்காக நீங்க பிரயாசப்படுகிறது நிமித்தமோ சில அக்கினியின் பாதையை நீங்க கடக்கும் பொழுது ஒன்றை நீங்க புரிந்து கொள்ளுங்க, உங்களை குறித்து ஒரு சாட்சி உண்டாக போகிறது. நம் தேவனை குறித்து ஒரு சாட்சி உண்டாக போகிறது. அந்த சாட்சியை சொல்ல போறது யார் தெரியுங்களா? இத்தனை நாள் யார் உங்களை அக்கினியின் பாதையில நடத்துனாங்களோ, நீங்க கர்த்தரை தேடுறது தப்பு, நீங்க தேவனத்துல வரக்கூடாது, நீங்க சபைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒருவேளை சிலர் லிட்ரலா அடி உதைய கூட வாங்குவது உண்டு. நீங்க அப்படியெல்லாம் அக்னியின் பாதையை நீங்க கடக்கும் பொழுது கூட சிலருக்கெல்லாம் நீ சண்டே போன அப்படின்னா நான் உனக்கு சேலரி எப்படி கட் பண்ணுவேன், 2 நாள் 3 நாளுக்கான சேலரியை கட் பண்ணுவேன் அப்படிலாம் மேலதிகாரிகள் மூலமாக ப்ரெஷர்ஸ் உண்டாகிறது உண்டு. ஆனாலும் கூட கர்த்தருடைய நாமத்து நிமித்தம், அவர் மேல கொண்ட அன்பின் நிமித்தம் நீங்க தேவனுக்காக எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசங்களையும் மறந்து விடுவதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்க.
என்ன நடக்க போகிறது தெரியுங்களா? நீங்க கடக்கிற இந்த அக்கினியை கர்த்தர் பார்க்கிறார். நீங்க கடக்கிற இந்த அக்கினிக்கு நடுவுல கர்த்தர் வந்திருக்கிறார். அவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, இந்த அக்கினியிலிருந்து உங்களை விடுதலை செய்ய போகிறார். எப்படி தெரியுங்களா? எந்த வாய் உங்களை இந்த அக்கினிக்கு உட்படுத்தினதோ அதே வாய் சொல்ல போகிறது, இந்த அக்கினியை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லி. எந்த வாய் நீ கர்த்தரை பணிந்து சேவித்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களை தடுத்ததோ அதே வாய் சொல்ல போகிறது, இந்த கர்த்தர் தான் கர்த்தர், இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் உலகில எங்கேயும் இல்லை என்று சொல்லி. கர்த்தர் உங்களை விடுதலை செய்யும்படி தீவிரமாய் உங்க பட்சத்திலே கடந்து வந்திருக்கிற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். நிச்சயமா இந்த அக்கினி சூளைக்கு நீங்க தப்புவிக்கப்படுவீங்க. பாருங்க, அந்த அக்கினியை விட்டு வெளியே வரும் பொழுது அவங்கள என்ன பண்ணாங்களாம், சோதிச்சு பார்த்தாங்களாம். அவங்கள சோதிச்சு பார்க்கும் பொழுது அக்கினியின் மணம் கூட அவர்கள் மேல இல்லாம இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அக்கினி அவர்கள் மேல் பெலன் செய்யவில்லை அப்படின்னு பார்க்கிறோம். அந்த அக்கினி எதன் மேல பெலன் செய்தது தெரியுங்களா? இவர்களை கொண்டு போன அதிகாரிகள், பலவான்கள் மேல அந்த அக்கினி பெலன் செய்தது. இவர்கள் கைகளை கட்டியிருந்த சங்கிலிகள் மேல அக்கினி பெலன் செய்தது. ஆனா அந்த அக்கினியால யார் மேல பெலன் செய்ய முடியல தெரியுங்களா? இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மேல பெலன் செய்ய முடியவில்லை. காரணம் என்ன? அந்த அக்கினியை உண்டாக்கின தேவன் அந்த அக்கினிக்கு நடுவுல கடந்து வந்திருந்தார். பாருங்க, இன்றைக்கு ஒருவேளை அக்கினியை பார்த்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க, கடினமான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்ததுனால நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா ஒன்று இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து உங்களுக்காக புறப்பட்டு வருகிறது. அது என்ன அப்படின்னா, நீங்க கடந்து போகிற அக்கினியின் பாதை உங்க மேல பெலன் செய்யாது. அது உங்க வாழ்க்கையில எந்த சேதத்தையும் ஏற்படுத்தாது. மாறாக அந்த அக்கினி சில காரியத்தை உங்களுக்காக செய்ய போகிறது. அது என்ன அப்படின்னா, உங்களை இப்படி கட்டி போடுறவங்களையும் உங்களை இப்படி கட்டி வைத்திருக்கிற அந்த சங்கிலிகள் இருக்கே, அந்த சங்கிலிகள் மேலே அந்த அக்கினி பலன் செய்ய போகிறது. உங்களை எழும்ப விடாம, கர்த்தருக்காக எழும்ப விடாம உங்களை சோர்வுக்குள்ளே தள்ளுகிறதான சத்துருவின் கிரியைகள் இருக்கே, அந்த கிரியைகள் மேலே அக்கினி பலன் செய்ய போகிறது. ஏன் அப்படின்னா, அந்த அக்கினியை உண்டாக்கின தேவன் உங்களுக்காக உங்க பட்சத்துல வந்திருக்கிறார். எனவே கர்த்தருக்காக நீங்க சகிக்கிற காரியங்களை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம். அதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இம்மையிலையும் மறுமையிலையும் அதற்கான பலன் உங்களுக்கு உண்டாகிறது நீங்க பார்ப்பீங்க. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் உமக்காக வைராக்கியம் பாராட்டி தங்கள் சரீரங்களையும் ஒப்பு கொடுத்து உமக்காக உண்மையாய் நிற்கிறார்களோ அவர்களுக்காக நீர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து கிரியை செய்கிறீர் என்பதை ஆண்டவரே எல்லாரும் காணும்படி நீங்க பெரிய காரியங்களை செய்திருக்கிறீங்க. அதற்கு வேதம் எங்களுக்கு சாட்சியாக இருக்கிறது. இன்றைக்கும் உமக்காக நிற்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் பரலோகம் இறங்க போகிறது, பெரிய கிரியைகளை நடப்பிக்க போகிறீங்க, சாட்சி உண்டாக போகிறது. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அக்கினியை பார்த்து ஆண்டவரே அது நிமித்தம் வேதனையோடு கூட காணப்படுகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக உங்க சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, அவர்கள் இந்த அக்கினி தங்கள் மேல் பெலன் செய்யாது என்பதை புரிந்து கொண்டு விசுவாசத்தில் இதை ஜெயித்து வெளியே வருவதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.